பணங்காசு தங்காது, பிரச்சனைகள் மேல பிரச்சனைகள் கொடுத்துட்டே இருப்பாங்க. அருள் இல்லாத பொருள் இவ்வுலகத்திற்கு ஈடாகவே ஆகாது, யாருக்கும் கிட்டவே கிட்டாது. அருளோடு சேர்ந்த பொருள் மட்டும்தான் என்ன செய்யும், கையில தங்கும். இப்ப எத்தனை பேர் காலையில எந்திரிச்சு சாணி கரைச்சு மஞ்சள் க கலந்து வாசல் தெளிச்சு குளிச்சுட்டு ஒரு விளக்கேத்திட்டு நம்ம வேலை பார்க்குறோம். ஆமா, என்னத்த பணம் இருக்கா, காசு இருக்கா, ஒரு சாய் வேலைக்கு போனாதான் கடை அடைக்க முடியும், இதானே நம்ம யோசிப்போம். ஆனா அந்த கடனை நம்ம கண்ணுக்கு தான் மாற்றி கொடுக்கறது என்னன்னா நம்மளுடைய வழிபாடு. அந்த ஒருத்த விளக்கை ஏத்தி பாருங்களேன், அந்த வீட்டை அந்த வீட்டை பாருங்களேன், உங்களவே நீங்களே அழகா உணரக்கூடிய தன்மையை கொடுக்கும். ஒரு சாணி கரைச்சு, சாணியை மஞ்சளையும் கரைச்சு ஒரு இடத்த மொழிகிட்டு ஒரு கோலம் போட்டுட்டு ஒரு விளக்கேத்தி உட்காந்து பாருங்களேன், அவ்வளவு மங்களம் இருக்கும். நம்ம பார்வைக்கே அவ்வளவு மங்களம் இருக்கும்போது தெய்வத்தோட அருள் எப்படி கிடைக்கும்? அன்றாடம் தெய்வம் ஒவ்வொரு வீட்டு வாசப்படிக்கும் போகும். ஆனா அந்த போற இடத்துல எத்தனை வீட்டுல மங்களம் இருக்கு, நம்ம எத்தனை வீட்டுல இருக்கு, எத்தனை பேர் காலையில எந்திரிச்சு இந்த வேலை பார்த்துட்டு இருக்கோம்? நீங்க வேறம்மா, காலையில எந்திரிச்சு நாங்க நாலு மணிக்கு அஞ்சு வச்சு கலைக்கு ஓடணும், வேலைக்கு ஓடணும், எல்லாமே சரி. பாத்ரூம் போவீங்கல்ல, சாப்பிடுவீங்கல்ல, உங்களோட தேவைகள் எல்லாம் பார்ப்பீங்கல்ல, அதே மாதிரி தான் அதையும் நினைக்கணும். தெய்வத்தை நினைக்கிறதுக்கும் தெய்வத்தை பூஜை பண்றதுக்கும் கடமையாக கூட நினைச்சதை பண்ணுங்க, ஒப்படைப்பா கூட பண்ண வேண்டாம். ஒரு கடமை, நான் காலையில விளக்கேத்தணும், சாயந்தரம் விளக்கேத்தணும். எந்த தெய்வத்தை வேணாலும் நினைச்சுக்கோங்க, இந்த தெய்வத்தை தான் கும்பிடணும்னு அவசியமே கிடையாது. ஏதோ ஒரு தெய்வத்தை நினைச்சுக்குவோம், நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு தெய்வத்தை நினைப்போம், இல்லை குல தெய்வத்தை நினைப்போம், ஏதோ ஒண்ணு நினைச்சுக்குவோம். என்னதான் முட்டி மோதினாலும் தெய்வத்தோட அருள் இல்லாம உங்களால நிம்மதியா வாழ முடியவே முடியாது. அப்போ இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல எத்தனை லட்ச தெய்வம் இருக்கோ அத்தனை தெய்வங்களினுடைய அருளும் நமக்குள்ள.
வச்சுக்கிட்டே வந்திருக்கேன் வீட்டுல. நடத்திக்கிட்டே இருக்கேன். அம்மா சொன்னதை நான் மறக்கவே இல்லை. நான் நடத்திக்கிட்டே வர்றேன். அம்மா பெருசா அதான் வீட்டுல இருக்குது அம்மா.
ஏன் தங்கம் நின்னுகிட்டே இருக்கீங்க, உட்காருங்கப்பா.
நீங்க சொல்றத கவனமா கேக்குறோம். ஒவ்வொரு வீட்டுகள்ல கஷ்டம்
இந்த உட்காந்துருக்கீங்களா?
இருக்கு இல்லைங்கிறதெல்லாம் சாமி கும்பிடுறதுக்கு கணக்கு இல்லைப்பா.
இருக்கிறத. ஆ
ஜாதியோ பணமோ சாமி கும்பிடுறதுக்கு கணக்கு இல்லை. நம்மனாலையும் கும்பிட முடியும். அவன் பெரிய மாலை வாங்கி ஒரு பணக்காரன் போடுறான்னா நம்மனால ஒரு வேப்பங்கொலை ஒடிச்சிட்டு போய் சாமி கும்பிட முடியும், அதை ஏத்துக்குவாங்க.
ஆ ஆ ஆ
ஆனா என்ன கேட்பாங்கன்னா உண்மையான அன்பும் பக்தி மட்டும்தான் கேட்பாங்க.
ம்.
ஆ
நல்ல வே ஒரு பெரிய பணக்காரன் தட்டு நிறைய பணமும் பெரிய மாலையும் தூக்கிட்டு போவாங்க கோயில்கள்ல. இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படி போறவங்களுக்கு தான் டப்புன்னு கதவை திறந்து கருவறையில உட்கார வச்சிருவாங்க.
முதல் மரியாதை.
பணத்தை கொண்டு போயிட்டான்னா நம்மள ஒரு மூலையில நிக்க வைப்பாங்க சாமி கும்பிட. ஆனா கடவுளை எங்க பார்ப்பாங்கன்னா அந்த மூலையை தான் பார்ப்பாங்க. முன்னாடி நிக்கிற அந்த பணத்தை பார்க்க மாட்டாங்க. ஏன்னா கடவுளுக்கு பணம் தேவையில்லை, தேவையில்லை இல்ல கடவுளுக்கு பணம் தேவையா?
பணம் தேவை.
பெரிய பெரிய கோயில் அதான் சாமி நடக்குது.
எல்லா இடத்துலயும்
முன் என்னமோ டிக்கெட்டு வாங்கி முன்னில் தரிசனம் கிடைக்கிது.
அப்படித்தான் நான் அம்மா கிட்ட கேட்டேன்.
நாங்கெல்லாம் இல்லாதவங்க வெளியே நின்று கும்பிட்டு வரோம்.
நான் வந்து கோவிலுக்கு வந்து ஒரு பாத யாத்திரைக்காக போயிருந்தேன்.
ம்.
அப்ப நிறைய கோயில்களுக்கு போறப்ப என்ன பண்ணாங்கன்னா, என்னோட உடை, அதுவும் ரெங்கநாதர் கோயிலுக்கெல்லாம் போனோம்னா ஒரு வேறுபாடு வச்சு விட்றாங்க அங்க இருக்க ஐயருக்கு.
ம்.
எப்படின்னா, இந்த உடை உடுத்துனா shivan னு தெரிஞ்சு போகுது, shivan வழிபாடுன்னு. அப்ப ரெங்கநாதர், அதாவது விஷ்ணு சாமி கும்பிடுறவங்க எல்லாம் கொஞ்சம் தூரமாவே நம்மளை பாக்குறாங்க ஒரு மாதிரி.
ம். ம்.
அப்ப போற கோயில்கள்லாம் நான் பணம் கொடுக்க மாட்டேன். பணம் கொடுத்து முன்னாடி போய் பார்க்க நான் ஒத்துக்கவே மாட்டேன், போக மாட்டேன். என்னை எல்லாரோட எங்க நிக்க வைக்கிறியோ அங்க நின்னுக்கிறேன்.
ம்.
அப்படிதான்.
ம்.
அப்போ.